ஓசூரிலே இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே விவசாயிகள், தொழிலாளர்கள், சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள் என்று பல்வேறு பிரிவினர் இன்று இந்த குழுவை சந்தித்து தங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று கிருஷ்ணகிரி, தர்மபுரி பகுதிகளை சார்ந்த இங்கே இருக்கக்கூடிய மக்கள், அமைப்புகள் தங்களுடைய கோரிக்கைகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தருவார்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு இன்று எங்களிடம் அளித்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கைகளை எல்லாம் பல்வேறு பகுதிகளில் இருந்து நாங்கள் வாங்கக்கூடிய கோரிக்கைகளை எல்லாம் ஒன்றாக சேர்த்து அதில் இருக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளை எல்லாம் பார்வையிட்டு ஒன்றாக தொகுத்து முதலமைச்சர் அவர்களிடம் ஒப்புதல் பெற்று இது தேர்தல் அறி அறிக்கையாக முதலமைச்சர் அவர்களால் வெளியிடப்படும்.
மேடம், மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு சம்பந்தமா அந்த பழைய வீடியோ ஒண்ணு நீங்க இப்போ ரிலீஸ் மோடி பழைய வீடியோ பேசியிருக்காரு.
ஆமா ஆமாங்க, அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது சொன்ன கருத்துக்கள் இது. இன்னைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய அந்த நிலையிலே அவர் முற்றிலும் எதிரான, முதலமைச்சர் மோடி அவர்கள் சொன்ன கருத்துக்களுக்கு முற்றிலும் எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தானே? இல்லை, முப்பத்தி ஏழு இல்லைங்க, நிச்சயமாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் தமிழ்நாட்டையும் பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது தொகுதிகளையும் நிச்சயமாக எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும் என்பதில் சந்தேகம் இல்லை.
மேடம், தூத்துக்குடியில களமிறங்குறீங்களா?
மேடம், தூத்துக்குடி மாவட்டத்துல
அது முதலமைச்சரும் எங்களுடைய கட்சி தலைவரும் ஆன தளபதி அவர்கள் முடிவு செய்ய வேண்டிய ஒன்று.
மேடம் தூத்துக்குடி மாவட்டத்துல கடும் வெள்ளத்தால சாலைகள்.
ஆ
தென் மாநிலங்களுக்கெல்லாம் நிதியை வந்து முறையாக வந்து மத்திய அரசு வழங்குறது இல்லைன்னு ஒரு அது நம்ம என்ன முயற்சி எடுக்கணும்?
இல்லைங்க, எல்லா எனக்கு தெரிந்து பிஜேபி ஆட்சியில் இல்லாத அது வெஸ்ட் பெங்காலாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்தார்கள். நேற்று வந்து ஜந்தர் மந்தர்ல கேரள முதலமைச்சர் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எம்பிஸும் வந்து நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் நேற்று பாராளுமன்ற வளாகத்திலேயே வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய, எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதனால நாங்கள் மட்டும் இல்லை, ப பல மாநிலங்கள் வந்து அவர்களுக்கு, அதாவது பிஜேபி ஆட்சியில் இல்லாத மாநிலங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து நிதி ஒதுக்கீடு இல்லாததால் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை தான் வந்து தொடர்ந்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை, முதலம் எங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மட்டும் இல்லை, பல மாதி மாநிலங்கள் பாதிக்கப்பட்டு முதலமைச்சர்களே வந்து இன்னைக்கு வந்து களத்திற்கு வந்து போராட வேண்டிய ஒரு சூழலுக்கு மத்த ஒன்றிய அரசாங்கம் மாநில முதலமைச்சர்களை, மாநிலங்களை தள்ளி கொண்டிருக்கிறது. நன்றி.
நான் எங்கள் மாவட்டத்து மகளிரணி வருவாங்க விளம்பரம்.
தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு கிருஷ்ணகிரி மற்றும் ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்டத்துக்கு இன்னைக்கு வருகை தந்து எங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் தேர்தல் அறிக்கையில இடம்பெறும் வகையில் இன்றைக்கு ஓசூரில் நடைபெற்று வருகிறது. எதிர்கட்சி துணைத் தலைவர் அக்கா கனிமொழி அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற பேரவையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா அவர்களை.
கொண்டு மக்களுடைய பல்வேறு அமைப்புகளை கருத்துக்களை கேட்கக்கூடிய இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை அமைத்து தந்திருக்கக்கூடிய தருமபுரி, கிருஷ்ணகிரி பகுதிகளை சார்ந்த மாவட்ட கழக செயலாளர்களே, முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, அறிக்கையை உருவாக்குவதற்கு உறுதுணையாக இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை சங்கங்களுக்கும் அமைப்புகளுக்கும் எங்களுடைய நன்றியை நான் எங்கள் தேர்தல் அறிக்கை குழுவின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முதலமைச்சரான தளபதி அவர்கள் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இந்த தேர்தல் அறிக்கை குழு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பட்ட மக்களை அதே போல குழுக்களை, சங்கங்களை, அமைப்புகளை சந்தித்து மக்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்து உணர்ந்து இந்த தேர்தல் அறிக்கையை தயாரிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் எங்களை பணித்திருக்கிறார்கள். அந்த இருக்கக்கூடிய உங்களை நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் மேடையில் இருக்கக்கூடிய இந்த குழுவிடம் பகிர்ந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்திலே உங்களுடைய மனுக்களை எங்களிடம் தந்துவிட்டு சில முக்கியமான கோரிக்கைகள் தேசிய அளவிலே எடுக்க வேண்டிய, எடுத்து சொல்ல வேண்டிய முக்கியமான கருத்துக்கள் இருந்தால் அல்லது மாநில அளவிலே முன்வைக்க வேண்டிய கருத்துக்கள் இருந்தால் அது முக்கியமான கருத்துக்களை மட்டும் எங்களோடு பகிர்ந்து கொண்டு, ஏனென்றால் மற்ற அமைப்புகளை சார்ந்தவர்கள் மற்ற மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்களுக்கும் நாம் ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்பதற்காக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களுடைய மனுக்களை எழுதி கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த பட்சத்திலே எங்களிடம் அளிக்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
எதுவும் எடுத்துட்டு வர வேண்டாம்.
மைக் யார் நீயே வச்சுக்கிறதா?
ம்,
அங்கே இருக்கிற மைக் யார் வச்சு
ஆஃபீஸ்க்கு
ஆடியோ வருதா? எப்பா பார்த்திபன்.
இன்னும் உட்காந்தாருன்னா இன்னும் அண்ணா ம்.
அடுத்தது தருமபுரி கிழக்கு.
அண்ணா இங்க பாருங்க.
தூத்துக்குடிக்கெல்லாம் சர்வதேச விமான நிலையம் கட்டணும்.
ஆயிரம் ரூபாய்.
அண்ணா அண்ணா இங்க பாருண்ணா, கவுண்டர்ண்ணா.
அடுத்து ஆசிரியர்கள் சங்கம்.